ரொம்ப என்ஜாயபிளாக இருக்குது.
ஷாப்பிங்காக தான் வந்தோம். ஸ்னோபால் பார்த்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டோம்.
நான் இப்போ ஆர்ச்சர்ட் ரோட்ல இருக்கேன். இங்க ஆல்ரெடி கிறிஸ்மஸ் வைப்ஸ் வந்து களை கட்டி இருக்கு. இந்த ஃபுல் ஸ்ட்ரெச்சுமே பார்த்தீங்கன்னா லைட் அப் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த வருஷத்தோட தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா Christmas on a great street. அதாவது ஒயிட் அண்ட் கோல்ட் காம்பினேஷன்ல ஃபுல் லைட்ஸும் வந்து பளபளப்பா இருக்கு. அது மட்டும் இல்லாம மக்கள் இங்க திரண்டு வந்து கிறிஸ்மஸ் ஆல்ரெடி கொண்டாடிட்டு இருக்காங்க. ஷாப்பிங்க்கு, சாப்பிட்றதுக்கு, அதுவும் இல்லாம இங்க இருக்கிற வந்து கிறிஸ்மஸ் ட்ரீஸ் மற்ற டெக்கரேஷன்ஸ் எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்றதுக்கு குழந்தைங்க, ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி கூட்டம் கூட்டமா வந்து திரண்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் இன்னைக்கு மழை பெய்யுது, ஆனாலுமே அதையும் பொருட்படுத்தாம அவ்வளோ பேர் ஷாப்பிங்கையும் ஃபுட்டையும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆனால் லைட்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. பட் ஃபியூ இயர்ஸ் இடையில நான் வரல. இப்போ திரும்பவும் நான் வந்து பார்க்குறேன்ல, ஸோ உண்மையாலுமே ரொம்ப அழகாக இருக்குது.
In K L and here Singapore almost same. It's just that here it's also a bit more special, uh, more grand.
இப்போ நான் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் மலேசியாலேருந்து வந்திருக்காங்க. அவங்களாம் சுற்றி பார்க்க வந்திருக்கோம். லைட்டிங்ஸ் பார்க்குறோம், நார்மலாக இருக்கு. ஆனால் முன்ன பார்த்ததுக்கு இப்போ கொஞ்சம் க குறவாக இருக்கிற மாதிரி தெரியுது, எங்களுக்கு ஃபீல் ஆகுது. ஆனால் நல்லா இருக்குது.
சாண்டா கிளாஸ் வந்தால் நான் டெடி பேர், சட்டை, பொம்மைலாம் கேட்பேன். சாண்டா வந்து நான் என்னாச்சும் டாய்ஸ் கேட்பேன்.
இந்த ஆர்ச்சர்ட் ரோட் லைட் அப்ப மொதல் தடவையா பார்க்க வரவங்களும் சரி, வருஷா வருஷம் இந்த லைட் அப்பையும் கிறிஸ்மஸ் வைப்ஸையும் என்ஜாய் பண்றதுக்கு வரவங்களும் சரி, ஈக்குவலா என்ஜாய் பண்றாங்கிறதா நமக்கு இதுல இருந்து தெரிய வருது. நான் ஆர்ச்சர்ட் ரோடோட இந்த பக்கம் இருக்கேன். ஆர்ச்சர்ட் ரோடோட அடுத்த பக்கம் நம்மளோட நிருபர் கீர்த்திகா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட அங்க இருக்கிற வைப்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கீர்த்திகா, பிடிங்க.
ஆமா லாவண்யா, நீங்க சொன்ன மாதிரி தான் இங்க மக்கள் கூட்டம் திரண்டு வந்திருக்காங்க. நான் இப்ப நியான் சிட்டில நின்னுக்கிட்டு இருக்கேன். இங்க பதினான்கு மீட்டர் உயரம் உள்ள ஒரு கிறிஸ்மஸ் மரமும் இருக்கு. அதை பாக்குறதுக்கும் இங்க நடக்கிற ஸ்னோ ஷோவை பாக்குறதுக்கும் நிறைய மக்கள் வந்திருக்காங்க. அதே நேரத்துல கடைசி நேர ஷாப்பிங்க்கு இங்க நிறைய கிறிஸ்மஸ் சந்தைகளும் வைத்திருக்காங்க. அங்க பரிசுகள் வாங்குறதுக்கும் பலரும் வந்திருக்காங்க.
இது என்னோட ஃபஸ்ட் இயர். கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷனோட வந்தேன். பட் ரெயின் ஸ்டில் இருந்தாலும் ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப என்ஜாயபிளாக இருக்குது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த ஸ்னோ பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எங்களுக்கு.
ஷாப்பிங்காக தான் வந்தோம். ஸ்னோபால் பார்த்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டோம்.
ஆர்ச்சர்ட் ரோட்ல இருக்கிற கிறிஸ்மஸ் கொண்டாட்டங்களை நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம நிருபர் தயா இருக்கிற இடத்துல கிறிஸ்மஸ் வைப்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? தயா, புடிங்க.
கிருத்திகா, நான் இப்போ ஹார்பர் ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய கேம் கார்னிவலில் தான் நிற்கிறேன். ஆனால் இங்கே கனத்த மழையினால இங்கே நடக்கக்கூடிய ஸ்னோஃபால் வந்து இப்போ நடக்காமல் போயிடுச்சு. அதனால இங்கே வந்திருக்க நிறைய பேர் என்னையும் சேர்த்து டிசப்பாயிண்டடாக இருக்கும். ஏன்னா ஸ்னோஃபால் பதிலாக இங்கே ரெயின்ஃபால் தான் நடக்குது.
ஸ்னோஃபால்ஸ் இல்லாத டிசப்பாயிண்ட் ஃபீல் பண்ணுறோம் தான். இருந்தாலும் பரவாயில்ல, இதனாவது பார்த்துட்டு போகலாங்கிறதுக்காக தான் வந்தோம். வேற எதுவும்.
ஸோ இந்த கிறிஸ்மஸ் ஒகேஷனால there's a lot of like opportunities for you to go everywhere.
கிறிஸ்மஸ்ன்றது எனக்கு எப்படி தோணுதுன்னா வந்து நிறைய பேர் வந்து கிஃப்ட்ஸ் கொடுத்துப்பாங்க, மற்றவங்களுக்கோசரம் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க.
நம்ம விவோ சிட்டியில் இருக்கிற கிறிஸ்மஸ் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். இங்கே என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
என்னோட பிள்ளைங்களோட இங்கே வந்தேன் ஷாப்பிங், ப்ரெசன்ட்ஸ் வாங்குறதுக்கு.
நாளைக்கு கிறிஸ்மஸ் பார்ட்டி இருக்குது சாயந்தரம். அப்போ கிறிஸ்மஸ் ப்ரெசன்ட்ஸ் எல்லாம் வாங்கினோல, ஒரு லிஸ்ட் இருக்குது. அதை வச்சு எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் ப்ரெசன்ட் வாங்க வந்தோம்.
I'm a Hindu, we celebrate Deepavali. ஆனால் கிறிஸ்மஸ் வந்து is like open celebration. அதனால ஆஹ், நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போவேன். ஆஹ், என் வீட்டில் வந்து பார்ட்டி செய்வேன்.
கிறிஸ்மஸ் டே வந்து கோயிலுக்கு போயிட்டு, அப்புறம் ஃபேமிலியோடு லன்ச், ஈவினிங் வேறு ஃபேமிலியோடு டின்னர்.